டெய்லியும் கூலி வேலைக்கு போறவங்க தான் வந்து நிக்கிறாங்க. சோத்துக்கு அரிசி வாங்க முடியாதவங்க தான் வந்து நிக்கிறாங்க இங்க. கவர்மெண்ட்ல உங்களுக்கு காசு தரல, அந்த காசை வச்சு போய் நடத்துங்க. எதுக்கு இந்த மாதிரி அரிசி திருடுறீங்க? கண்ணு எதிர திருடுறீங்களா? நான் கேட்கல உன்ன கேட்டப்ப பதில் பேசல. 3 கிலோ அரிசி எப்படி நான் போவோம்? எப்படி போவோம்? எப்படி போவோம்? எல்லாருமே எப்படி அது கண்ணு எதிரே இதே வயசு பையன் எனக்கு நான் படிச்சிருக்கும் தான் நான் கேள்வி கேட்கறேன். இந்த மாதிரி உங்களை மாதிரி ஆளுங்க இருந்தா எப்படி என்ன பண்ணுவீங்க? எத்தனை பேர் இந்த மாதிரி ஏமாத்தி இருப்பாங்க. கேள்வி கேட்க ஆள் இல்லாதவங்க தான் இந்த மாதிரி பண்றாங்களே. கேள்வி யாருன்னா கேட்டா தான் இந்த தப்பு அவங்களுக்கு என்னன்றது தெரியும். அடுத்த வாட்டி அவங்க திருட மாட்டாங்க. யாரு பணம்? கவர்மெண்ட் அவங்களுக்கு காசு தரல, கவர்மெண்ட் அவங்க சம்பளம் வாங்கல, சம்பளம் வாங்காம அவங்க என்ன பொது சேவையா செய்யறாங்க? பொது சேவையா செய்யறாங்க? சம்பளம் வாங்கி தானே வேலை செய்யறாங்க. எதுக்கு அரிசி திருடுனா? கேள்வி கேட்க ஆள் இல்லாதனால தான் இவங்க இந்த மாதிரி ஏமாத்திக்கிறாங்க. இப்ப கூட கேட்கற கேள்வி என்ன பதில் சொல்ல முடியுதா பாத்தீங்களா அவங்களுக்கு?
ஏன்பா கம்மியாக போடுறீங்க? கரெக்டாக தான் போடுங்க, விடுங்க.
அரிசி போடல, கம்மியாக போடல, அரிசியே போடல இவங்க. 3 கிலோ அப்படியே அப்படியே நோட்டிங்க. 20 கிலோ பில்லு போட்டு 17 கிலோ அரிசி கொடுத்துட்டு மிச்சம் 3 கிலோ அவங்க எடுத்துட்டு பிளாக் விட்டுருவாங்க. அதுதான் பண்றாங்க.